நான் உங்கள் முல்லை தமிழன். லைக் பண்ணுங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா முருகண்டி. முருகண்டின்னா உங்களுக்கு தெரியும், திருமுருகண்டின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் நிற்கிறோம். ஆனால் இதுக்குரிய முழு பேர் என்னன்னா திருமுருகண்டியில் தெருமுருகண்டி தான் இதுக்குரிய முழு பேர். வாங்க, அவருடைய சின்ன வரலாறு என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த கோயிலுக்கு வரவங்க யாராக இருந்தாலும் இங்கே வந்து கும்பிட்டுட்டு தான் போவாங்க. ஏன்னா அப்படி ஒரு பழமை வாய்ந்த கோயில், ஒரு பழமைய சக்தி வாய்ந்த கோயில் இந்த கோயில். இந்த இடத்துக்கு வாரவங்க யாராக இருந்தாலும் வந்து நின்று கால் கழுவி போய் மூன்று சுற்றி சுற்றி வந்து மூன்று தோப்பு கரணம் போட்டு தேங்காய் உடைச்சி கும்பிட்டு தான் போவாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த கோயில். புலம்பெயர்ந்த நாட்டிலேருந்து வர மக்கள் கூட இங்கே இறங்கி வந்து நின்று கும்பிட்டுட்டு தான் போவாங்க இந்த இடத்துல. ஏன்னா எல்லாருக்கும் தெரியும், கூடுதல் அபாவத்தில் எல்லாருக்கும் தெரியும் இந்த கோயிலுடைய மகிமையை பற்றி. கோயில் சின்னதாக இருக்குன்றதுக்காக நீங்கள் இதாக நினைச்சிடக்கூடாது. இது பழமை வாய்ந்த கோயில். இந்த கோயில் இன்னும் இப்படியே இருக்கிறதுக்கு காரணம் இருக்கு. ஏன்னா அந்த வரலாறு அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த கோயிலை இன்னும் இப்படியே வச்சிருக்காங்க. அந்த முருகண்டி பிள்ளையார் கோயிலை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. பின்னுக்கு ஒரு பெரிய பழமை வாய்ந்த ஒரு பெரிய மரம் இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே தான் பிள்ளையார் கீழே இருக்கிறாரு. அந்த இடத்த அழிக்கக்கூடாது, அந்த இடம் மறையக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த கோயிலை இன்னும் இப்படியே வச்சிருக்காங்க. பாருங்க, எனி டைம் இந்த கோயில்களுக்கு பக்தர்கள் வந்தபடியே தான் இருப்பாங்க இந்த கோயிலுக்கு. இந்த கோயில் சுற்றி ஒரு 40-45 குடும்பத்துக்கு மேலே வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறாங்க. கடைகள் வச்சுருக்காங்க, வர்த்தக சங்கம் இருக்குது, கச்சான் கடை. முருகண்டினாவே தெரியும் உங்களுக்கு, கச்சான்றது பேர் போன இடம் முருகண்டி தான். முருகண்டி கச்சானுக்கு ஒரு மகுசு இருக்குது எல்லா இடத்துலையும். இது பூசை சாமான் பண்ணுற இடம், கோயிலுக்கு தேங்காய் பழங்கள். மற்ற இந்த அங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி தொட்டி. யாராக இருந்தாலும் இங்கே வந்து கால்களை கழுவி தான் போய் சாமி கும்பிட்றதுக்குரிய இதுகளை செய்வாங்க. அது எங்களோட முன்னோர் பாரம்பரிய பழக்கம். கால் கழுவுறது வந்து சுத்தப்படுத்துறதுக்கு மட்டும் அல்லாமல் எங்களோட உடம்புல இருக்க உஷ்ணங்கள் கால் வழியால் வெளியேறும். அப்போ நாங்கள் காலை கழுவும் போது எங்களோட பாதத்தால் எங்களோட உடம்புல இருக்கிற உஷ்ணங்கள், எங்களோட உடம்புல இருக்கிற எல்லா தீய சக்திகளும் வெளியேறிடும். அதுக்கு பிறகு முருகண்டியில் கும்பிடுவாங்க. பாருங்கள், இங்கே இருக்கிற கடையிலெல்லாம் நல்லா நீட்டாக எல்லாம் வச்சுருக்காங்க. கடையிலெல்லாம் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா முதல்ல ஏனேன் ரோட்டாக இருந்தது. இந்த இடம் தான் ஏனேன் ரோட்டாக இருந்தது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது அந்த பெரிய பழமை வாய்ந்த மரம், கோயில். பாருங்கள், இந்த ரோட் தான் அந்த முதல்ல ஏனியன் ரோட், பழைய ரோட்டு. இப்போ புதுசாக அங்கால ரோட் போட்டிருக்காங்க. இந்த ரோட் தான் அந்த ரோட்டு. இது அப்படியே நேராக அங்கே போய் சேரும்.
இப்போ யுத்தத்துக்கு பிறகு அப்படியே சுற்றி வரக்கூடிய மாதிரி செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த பழைய கோயில் இப்படியே இருக்கிறதுக்கு பெரிய ஒரு வரலாறு இருக்குது. பாருங்க, எங்கட முருகண்டி பிள்ளையார் எப்படி இருக்கிறாருன்றதை பார்த்தா தெரியும். வெளியில இருக்கிற ஆட்கள் யாரும் இந்த கோயிலுக்கு வராத ஆட்கள் இருந்தால் கும்பிட்டு கொள்ளுங்க. தோப்பு கரணம் எல்லாம் போடுறாங்க பாருங்க. இந்த கோயில் நிர்வாகம் பாருங்க, எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த இடத்த நீட்டாக சுத்தப்படுத்தியெல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் இந்த பழைய ரோட், முருகண்டி ஏனியன் ரோடு. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா அப்படி சுற்றி வர இடம், மூணு சுற்றி சுற்றி வர இடம். இந்த மரம் தான் அந்த பழைய மரம். இந்த புதுசாக கோயில் கட்டினா அந்த மரமெல்லாம் எடுக்கப்பட வேணுன்றதுக்காக தான் இந்த மரத்தெல்லாம் எடுக்காமல் இன்னும் இந்த ஓலைக்கொட்டிலேயே தான் இருக்கணுன்றதுக்காக அதை அப்படியே வச்சுருக்காங்க. ஆனால் இதை கட்டுறதுக்குரிய கட்டுமானத்துக்குரிய பணமெல்லாம் இருக்குது. இருந்தாலும் இதை அழிக்கக்கூடாது பாரம்பரியம்ன்றது. எல்லாரும் வந்தால் அந்த பூசைக்குரிய பொங்கல் வைக்கிற இடம் இது. பூசை பொங்கல் வைப்பாங்க. மற்ற இந்த மரத்தில் தொட்டு கும்பிட்டு, அவங்க தொட்டு கும்பிட்டாங்கன்னா அவங்க மனசுல இருக்க கஷ்டமெல்லாம் கொஞ்சம் நீங்கின மாதிரி அவங்களுக்கு. இதால தான் சுற்றி போகிறது. மூன்று முறை சுற்றி வந்து இதால் அப்படியே வந்து மூன்று முறை சுற்றி அதில் வந்து மூன்று தோப்பு கரணம் போடுவாங்க. அதுவும் எங்கட பாரம்பரிய முன்னோர்கள் சொல்லி வச்ச வழக்கம். காதை ரெண்டையும் பிடிச்சி அதில் நின்று மூன்று தோப்பு கரணம் போட்டாவே எங்களோட பிள்ளையார்ட்ட எல்லாத்தையும் நாங்கள் கொடுத்த மாதிரி. இந்த தொட்டி தான் தேங்காய் உடைக்கிற தொட்டி பாருங்க. இங்கே மற்றது அறநெறி வகுப்பும் வைக்கிறாங்க. இந்து கலாச்சார மன்றத்தால் அறநெறி வகுப்பு வைக்கிறாங்க. சின்ன பிள்ளைகளுக்கு இந்து சமயங்களை பற்றி சொல்லி கொடுக்குறாங்க. அறநெறி வகுப்புல எல்லா பிள்ளைகளும் வராங்க. ஒரு 40-45 பிள்ளைகளுக்கு மேலே வராங்க இங்கே. அதுக்குரிய சோட்டி சாப்பாடுகள், கற்றல் உபகரணங்கள்லாம் கொடுக்குறாங்க. அதுவும் கோயில் நிர்வாகத்தால் தான் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 100 அடியார்களுக்கு அன்னதானமும் கொடுக்குறாங்க. இங்கே வார அடியார்களுக்கு எல்லாருக்குமே அன்னதானம் கொடுக்குறாங்க கோயிலில். அதுவும் நடக்குது, சிறப்பாக நடக்குது. கோயில் நிர்வாகத்தூடாக இந்த கோயில் வளாகத்தை பாருங்க, எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்கன்றத. நிர்வாகமெல்லாம் நீட்டாக செஞ்சுட்டு வராங்க எல்லாம். பாரம்பரியங்கள் அழிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக அந்த வரலாறின்படி அப்படியே செஞ்சுட்டு வராங்க. பாருங்க, இடத்த பாருங்க. இந்த இடம்தான் இந்த அறநெறிக்காக கட்டப்பட்ட இடம். அறநெறி வகுப்பு வைக்கிறதுக்காக பிள்ளைகளுக்கு ஒரு 40-45 பிள்ளைகளுக்கு அறநெறி வகுப்பு வைக்கிறதுக்காக இந்து கலாச்சார மன்றத்தால் இந்த கட்டடம் கட்டப்படுது. இப்போ கிளாஸுகள் வைக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு சைவ சமயங்களை பற்றி இந்த இடத்துல சொல்லி கொடுக்குறது பிள்ளைகளுக்கு. அறநெறி வகுப்புன்றது அதுதான். இதுதான் புதுசாக இப்போ கட்டுறாங்க. இதுவும் கோயில் நிர்வாகமும் இந்து கலாச்சார மன்றமும் சேர்ந்து தான் இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்து செய்கிறாங்க. அப்புறம் அங்கால பார்த்தீங்கன்னா கோயில் வளாகம் தான், கோயிலுக்கு வளாகத்துக்கு பின்புறம் இதெல்லாம்.
பாருங்க, இதுதான் அந்த பேரிச்ச மரம். முருகண்டிலையும் ஒரே ஒரு பேரிச்ச மரம் இருக்குது. முல்லைத்தீவு மாவட்டம், அங்கால இஞ்சால கிளிநொச்சி மாவட்டம், இஞ்சால முல்லைத்தீவு மாவட்டம், இடையில தான் முருகண்டி பிள்ளையார் கோயில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்றத. கோயில் தான் சின்னதாக இருக்குது, ஆனால் சக்தி கூட. இப்போ நாங்கள் கடவுள்கிட்ட வந்து நாங்கள் வரங்களை கேட்குறேன்டா, எனக்கு சொத்து சுகங்களை தாங்கன்னு என்றைக்குமே கேட்கக்கூடாது. நாங்கள் கடவுள்கிட்ட வந்து கேட்குறது, இந்த பூமியில் இருக்கிற உயிரினங்களும் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எந்த உயிரினங்களுக்கும் கஷ்டம் துன்பம் வந்துடக்கூடாதுன்னு கும்பிட்டால்தான் எங்களையும் அந்த கடவுள் நல்லபடியாக வச்சிருப்பார். அப்போ என்றைக்குமே நாங்கள் பொதுப்படியாக தான் கடவுள்கிட்ட வந்து கும்பிடணும் முடிய, தனிப்பட்ட ரீதியில் எங்களுக்காக நாங்கள் கும்பிடவே கூடாது ஒரு காலமும். கடவுள் எங்களுக்கு நகையை அள்ளி தருவார், காசு அள்ளி தருவாருன்னு அப்படி இல்லை. பொதுப்படையாக எல்லா உயிரினமும் நல்லா இருக்கணும்னு நினைச்சாவே எங்களோட குடும்பங்கள், எங்களோட பிள்ளைகள், எங்களோட வம்சாவளி எல்லாம் சந்தோஷமா இருக்கும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சந்தன கட்டை. இதில் தேய்ச்சிட்டு எங்களோட நெத்தியில் திலகம் விடுறது. பக்கத்தில் தண்ணி வச்சுருக்காங்க. சந்தன மரக்கட்டை தான் அது. அந்த இடம் தேங்காய் உடைக்கிற இடம் பாருங்க.